பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாக்கடை அமைக்கும் பணியை கண்டுகொள்ளாத உதவி பொறியாளர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் அந்தநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட எட்டரையில் சுமார் பதினைந்து மீட்டர் சாக்கடை கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. வேலையை எடுத்து செய்பவரான பக்கிரிசாமி ஜீயபுரத்தை சேர்ந்தவர் செய்து வருகிறார். டோட் ஒன்றை ஜல்லி, முக்கால் ஜல்லி எம்சாண்ட் மற்றும் சிமெண்ட் ஆகியவை கலந்து கான்கிரீட் அமைக்கும் பணி நடைபெற்றது. டோட் கான்கிரீட் கலவையை சரியான விகிதத்தில் கலந்து பணி நடைபெறுகிறதா என்பதை அறிய அரசு அதிகாரிகள் அங்கு இல்லை. இன்று அரசு விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை வேலை நடைபெற்றது. எஸ்டிமேட் படி மணல், ஜல்லி மற்றும் சிமெண்ட் கலக்கப்படுகிறதா என்பதை அறிய அதிகாரிகள் அங்கு இல்லை. டோட் கான்கிரீட் போடும்போது வைப்பர் மோட்டார் இருந்தால் சைடு வால் இறுகி சராங்காக இருக்கும். டோட் வைப்பர் மோட்டார் பயன்படுத்துவதற்கு பதில் விறகு கட்டையை எடுத்து குத்தி கான்கிரீட் போடப்படுகிறது. அரசு பணியை அலட்சியமாக செய்யும் ஒப்பந்ததாரர் டோட் கண்டுகொள்ளாமல் இருக்கும் உதவி பொறியாளர் டோட் மக்கள் வரிப்பணம் வீணாக செலவு ஆகிறது மற்றும் சரியான தரத்தில் காங்கிரீட் போடவில்லை என சமூக ஆர்வலர்கள் புகார். டோட் மாவட்ட ஆட்சியர் கண்டுகொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொது மக்களின் கேள்வியாக உள்ளது. இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. பெல் பட்டனை அமுக்கியதற்கு நன்றிகள்.